ஆன்மீக நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இது பத்ரகாளி அம்மன் ஆன்மீக பயிற்சி மையம். இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சமயம் இது மாதிரி ரொம்ப நாள் ஒருத்தவங்க வீட்டில் இருக்காங்க, அவங்க வந்து வீட்டை காலி பண்ண சொன்னால் காலி பண்ண முடியாது அப்படிலாம் ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க. இவங்க சொந்த வீடு, இவங்க மாற்றணும், கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணனா கூட அவங்க வந்து காலி பண்ண மாட்றாங்க. அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இது தாந்திரிக முறையிலே பண்ணலாம். நிறைய மாந்திரிகவாதிகள் செய்யக்கூடிய விஷயமும் அதுதான். என்ன அப்படின்னா அதுக்கு அந்த மந்திரம் மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். முறைப்படி குருமார்கள்கிட்ட தீட்சை வாங்கி அவங்க மூலிமா செய்யும்போது ரொம்ப வேகமாக பவர் பவராக வேலை செய்யும். அப்படி இல்லைன்னா காளி தேவி பத்ரகாளி அம்மன் அம்மன் இருக்காங்களே, அவங்கள மனசார நினச்சிட்டு நான் சொல்கிற மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொன்னால் போதுமானது. என்ன இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, சுடுகாடில் இப்போது பிணம் எரிப்பாங்க இல்லையா, பிணம் எரிக்கும்போது கட்டெல்லாம் விறகு வச்சு தான் எரிப்பாங்க. அது நல்லா எரிஞ்சதுக்கப்புறமா அந்த கறிக்கட்டை, அந்த மரத்தை மரம் எரியுது பார்த்திங்கன்னா, மரக்கட்டை எரியுதை விட கறிக்கட்டை ஒன்று, அது ஒரு துண்டு. அதுக்கப்புறம் அந்த பிணத்தோடைய எலும்பு, எலும்பெல்லாம் நல்லா வெந்து கறியாயிடும். அது ஒரு சின்ன சாக் பீஸ் மாதிரி தான் இருக்கும், அது தெரியும் பார்த்தா அது எலும்பு துண்டு தான். அதுவுமே இடித்தா இடியும். அது ரெண்டுத்து மட்டும் எடுக்கணும். இதுக்கு நாள் கிழமெல்லாம் ஒன்றுமே இல்லை. எப்போ வந்து ஒரு பிணத்தை எரிச்சிருக்காங்களோ அதுக்கப்புறம் எரித்து முடித்து அது சாம்பலாக ஆனதுக்கப்புறமா அதை பார்த்து, அதை கறியாக இருக்கும் இல்லையா, அதை பார்த்து எடுத்து, இதுக்கு வந்து எந்த ஒரு மந்திர உச்சாடனமும் கிடையாது. அதாவது எப்படின்னா உடல் கட்டு மந்திரங்கள் எதுவும் தேவையில்லை. பேயெல்லாம் வந்து உங்களை ஒன்றும் பிடிக்காது. தைரியமாக பத்ரகாளி அம்மன், அதாவது அம்மனை எது வேணாலும் நினச்சிக்கலாம். ஸோ அந்த அம்மாவை மனசார நினச்சிட்டு நான் இந்த நல்ல விஷயத்துக்காக தான் எடுக்கிறேன், என் பக்கத்துணையாக இருமா தாயே அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் அதை எடுத்துகிட்டு வந்து ஒரு கல்லில் வச்சு, நான் கூழாங்கல்ல அதை ஒரு கல்லில் வச்சு நல்லா அரைச்சிட்டு ஒரு என்ன பண்ணணுன்னா, வாழை இலை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழை இலையில போட்டு அந்த சாம்பலை எழுதிட்டு இன்னார் இந்த வீட்டை விட்டு காலி செய்யணும். இப்போ ஏதாவது ஒரு பேர் வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு பேர் உங்களுக்கு யார் பாதிக்கப்பட்டிருக்கோ, யார் வந்து தொந்தரவு பண்ணுறாங்களோ, யார் அந்த குடும்பத்தில் இருக்காங்களோ அவங்க பேர் சொல்லி இந்த வீட்டை விட்டு காலி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குச்சியில், ஏதாவது ஒரு குச்சி, அந்த தொடப்பு குச்சி கூட எடுத்துக்கலாம். தொடப்பு குச்சி நல்லா வேலை செய்யும். தொடப்பு இருக்கு இல்லையா, அந்த விளக்குமாறு குச்சி இருக்கு இல்லையா, அதை எடுத்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பேர் மோகன் வச்சுப்போமே, மோகன் எங்கள் வீட்டை விட்டு காலி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாம்பலில் எழுதணும். எழுதிட்டு அது உங்கள் வீடு தானே, உங்கள் வீட்டோட ஏதாவது ஒரு மூலையில், அது நாலு மூலையில் போட முடிஞ்சால் போடலாம், அப்படி இல்லை ஏதாவது ஒரு மூலையில் அந்த வீட்டுக்குள்ளே அல்லது வெளியில், வீட்டுக்குள்ளே போட்டால் உங்களுக்கு தெரிஞ்சிடும், வீட்டுக்கு வெளியில் அதை போட்டுட்டிங்கன்னா அதிகபட்சம் மூணு நாள்லேருந்து ஒரு இருபத்தோரு நாளுக்குள்ளே அவங்களால அந்த வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது. அவங்க வந்து காலி பண்ணிவிட்டு போயிடணுன்ற ஒரு எண்ணத்தோடு போயிடுவாங்க. சரி, இதை செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா யாராவது கொடுத்துன்னு வரணும் இல்லையா. இப்போ உங்களுடைய இது வந்து அவங்க காலி பண்ணணும். ஆனால் அவங்க அங்கேயே இருந்த அந்த இது இருந்ததுன்னா வேறு யாருமே அதில் இருக்கக்கூடாது. நீங்களே போய் தங்கினா கூட அதில் இருக்கக்கூடாது.
அதை நிவர்த்தி பண்ணணும். இப்போ அவங்க காலி பண்ணிட்டாங்கன்னா அதுலேருந்து எப்படி வெளியில் வருது அப்படின்னு, ஏதாவது கோவில்களில் வந்து யாகம் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அக்னி மாதிரி வச்சுருப்பாங்களா, அந்த சாம்பல் எடுத்துகிட்டு வந்து அது வந்து என்னென்னா ஒன்றும் இல்லை, அந்த பன்னீர் பன்னீரில் வந்து கலக்கி அந்த வீட்டில் ஒரு ஏழு நாள் கொஞ்சம் நிறையவே எடுத்துகிட்டு வந்துருங்க. ஒரு சும்மா ஒரு டம்ளர் டம்ளர் அளவு அதை ப பன்னீரை ஊற்றி அந்த சாம்பல் அதில் அந்த யாகத்தில் இருக்கிற அந்த பஸ்மமாக இருக்கும் இல்லையா, அதை அதில் போட்டு தெளித்து விட்டேன்னே நீங்கள் யார் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லி போ வெளியில் போகணுன்னு சொல்லிட்டு பண்ணீங்களோ அவங்க அந்த விஷயம் வந்து இதில் வந்து நிவர்த்தி ஆகிடும். சரி, இதில் ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, அந்த இது எழுதுறோங்க இல்லையா, அதாவது இப்போ ஒரு எக்ஸாம்பிள் ஒரு பேர் ஒன்று சொன்னோம் இல்லையா, மோகன் எங்கள் வீட்டை விட்டு உடனடியாக காலி செய்ய வேண்டும் அப்படின்னு எழுதிட்டு ஒரு காளியோட மந்திரம் ஒரு மூணு வாட்டி சொன்னீங்கன்னா போதும். சொல்லாம அதை ஓம் பத்ரகாளி ஓம் பிடாரி நமசிவாய பாதந்தனை ஓடிவா அங் இங் வங் எங் கிளியும் ரீயும் அகோர வீரமாங்காளி உன்னையும் என்னையும் படைத்த ஆதிசிவன் மேலானை சீக்கிரம் என் முன்னே பிரசன்னமாக ஸ்வாஹா. கொஞ்சம் மந்திரம் பெருசு தான், நான் இன்னொரு வாட்டி சொல்கிறேன். ஓம் பத்ரகாளி ஓம் பிடாரி நமசிவாய பாதந்தனை ஓடிவா அங் இங் வங் எங் கிளியும் ரீயும் அகோர வீரமாங்காளி உன்னையும் என்னையும் படைத்த ஆதிசிவன் மேல் ஆணை சீக்கிரம் என் முன்னே பிரசன்னமாக ஸ்வாஹா அப்படின்னு ஒரு மூணு வாட்டி மட்டும் இப்போ நான் சொன்னதை வந்து ஒரு பேப்பரில் கூட எழுதி வச்சு நீங்கள் பார்த்து கூட சொல்லலாம். இது ஏன் அப்படின்னு சொன்னேன், இதில் காளி தேவியும் சிவபெருமானையும் சேர்த்தே சொல்லியிருப்பேன். ஏன்னா சுடுகாட்டோடைய பிரதான தலைவன் வந்து நம்ம சிவபெருமான் தான். அவர்கிட்ட இருந்து தான் அதோடைய உரிமையை எடுத்துகிட்டு வந்து அதை காளி தேவி இதை வந்து பிரயோகம் பண்ணது வேகமாக செய்வாங்க அந்த அம்மா. ஸோ அப்படி இதை ஒரு மூணு வாட்டி மட்டும் சொல்லிவிட்டு அந்த சாம்பல் எடுத்துகிட்டு போய்ட்டு நீங்கள் அங்கே போடுற பட்சத்தில் அது வேகமாக வேலை செய்யும். அதுலேருந்து நிவர்த்தி பண்ணணும். அப்படி இல்லைனாக்கா அவங்க திரும்ப யார் வந்தாலும் அந்த வீட்டுக்கு வரமாட்டாங்க, வந்தாலும் இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த யாகத்தில் ஏதாவது கோயில், அதில் இருக்கிற கோயிலோ எங்கே யாகம் பண்ணுறதோ அங்கேருந்த சாம்பல் எடுத்து வந்து ஒரு ஏழு நாட்கள் வந்து நீங்கள் அதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு பிரச்சனை வந்து சால்வ் ஆகும். முயற்சித்து பாருங்கள். அப்படி இதில் ஏதாவது த டவுட் வேணும்னாலும் இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். ஓம் பத்ரகாளி, ஓம் நம சிவாய. நன்றி.